ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் S B I வங்கியில் பென்ஷன் வாங்குபவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளையும் வெளியிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கியில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன, இதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். நாம் அனைவரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் சம்பள பென்ஷன் கணக்கை சேவிங் பேங்க் அக்கவுண்டாக வைத்திருக்கிறோம். ஆனால் அரசு ஊழியர், ஓய்வூதியர் என்றால் ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறைக்கு நம் கணக்கை மாற்ற வேண்டும். அதாவது state government salary package S G S P என்ற முறையில் நமது கணக்கை மாற்றி அமைக்க வேண்டும். சேவிங்ஸ் பேங்க் என்ற முறை அனைவருக்கும் பொதுவான கணக்கு முறை. எஸ்ஜிஎஸ்பி என்ற முறை அரசு ஊழியர்கள், பென்ஷனர்களுக்கு மட்டுமே உடையது. இதை பற்றி எந்த வங்கியுமே நம்மிடம் கூறுவது இல்லை. ஏனெனில் இம்முறையில் பல்வேறு சலுகைகள் அரசு அலுவலர்களுக்கு உண்டு. முதலாவதாக, எத்தனை முறை வேண்டுமானாலும் எவ்வித பண இழப்பும் இன்றி ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுத்துக்கொள்ள முடியும். இதற்கு எந்தவித சர்வீஸ் சார்ஜும் இல்லை. ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்மில் மட்டுமல்ல, எந்த ஏடிஎம்மில் வேண்டுமானாலும் நாம் எத்தனை முறை வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு சர்வீஸ் சார்ஜ் கொடுக்கப்படுவது இல்லை. அடுத்து ஜீரோ பேலன்ஸ் முறை தொடர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக தனிநபர் கடன், வீட்டுக்கடன், கார் கடன், கல்வி கடன் ஆகிய லோன்களுக்கு இம்முறை அக்கவுண்ட் உள்ளவர்கள் மற்றவர்களை காட்டிலும் ஐம்பது சதவீதம் மட்டுமே ப்ராசஸிங் ஃபீஸ் கொடுக்க வேண்டும். எஸ்பி அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு பர்சனல் லோன் சர்வீஸ் சார்ஜ் பத்தாயிரம் என்றால் எஸ்ஜிஎஸ்பி அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு ஐயாயிரம் மட்டுமே. அடுத்ததாக ஃப்ரீ இன்சூரன்ஸ் இருபது லட்சம் வரை இந்த அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு உண்டு. இன்னும் பல்வேறு சலுகைகளும் இந்த அக்கவுண்ட்டுக்கு உண்டு. எனவே அனைத்து ஆசிரியர்களும், அனைத்து அரசு ஊழியர்களும், ஓய்வூதியதாரர்களும் உங்கள் வங்கிக்கு சென்று உங்கள் கணக்கை எஸ்ஜிஎஸ்பி மா என மாற்றிக்கொள்ளலாம்.